பாஷா படத்தில் அவர் என்னவா வந்திருந்தாரு? ஆட்டோக்காரராக வந்திருந்தாரு. ஒரிஜினல் ஆட்டோவையே தூக்கி கட் அவுட்ல நிற்க வச்சாங்க. அந்த அளவுக்கு வெறி கொண்ட சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ்லாம் தான் இருக்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கிட்ட கேட்டு நடக்கலை, அதுவும் என்னுடைய தலைவர் படத்தை பார்க்க முடியல, எங்கள் தேட்டரில் என்னால் போட முடியல, அப்புறம் நான் எதுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு ரூமில் போய் சூசைடுக்கு சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க.
இது சும்மா ட்ரைலர் தாம்மா. అక్కడ చూడు.
RecentVoice நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vijay Sowmya. So golden jubilee of superstar Rajinikanth sequence அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸில் உங்களுக்கு அடுத்தபடியான ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லா நடிகர்களுடைய ஃபேன்ஸும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்னா, படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது இவ்வளவு ஹைட்டில் எங்களுடைய ஹீரோவுக்கு நாங்கள் கட் அவுட் வச்சுருக்கிறோம், இதை விட அதிகமாக அந்த ஸ்டேட்டில் வச்சுட்டாங்க, அந்த ஸ்டேட் ஃபேன்ஸ் வந்து இவ்வளோ தூரத்தில் வச்சுருக்காங்க, நாங்கள் அது பீட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் இப்போது நிறைய டாக்ஸ்லாம் போயிட்டு இருந்தாலும் இந்த கட் அவுட் கலாச்சாரம் அப்படின்றது டு the core அப்படியே பீக்கில் போன ஒரு பீரியட்னு பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸில் தாங்க. அதுக்கு முன்னாடி இல்லையான்னு கேட்டால் எம்ஜிஆர் அவர்களுக்கு சிவாஜி அவர்களுக்குலாம் வச்சுருக்காங்க. பட் ஆனால் அது வந்து ஒரு பெரிய கட் அவுட்டாக அப்படிலாம் இருக்காது, நார்மலாக வச்சுருப்பாங்க. அண்டு எம்ஜிஆர் அவர்களே வந்து பாலிடிக்ஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அவருடைய கட் அவுட்டில் என்னுடைய அந்த ஹைட்டு அந்த பெருசானதெல்லாமே வந்து அப்போ தான் அந்த படங்கள் இருக்கும்போது இருந்த அதுக்கான சைஸ் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு சைஸ் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் ரஜினிகாந்த் அவர்களுக்காகவே அந்த கட் அவுட் அப்படின்றது அவர் என்னென்ன கேரக்டர் அந்த படத்தில் பண்ணுறாரோ அந்தந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மாசான கட் அவுட்லாம் வந்து அப்போ தான் அந்த கல்ச்சரே வந்து பூம் ஆச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு நைன்டீன் நைன்டி டூவில் வந்து எஸ்பி முத்துராமன் அவங்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்த பாண்டியன் படமாக இருக்கட்டும், அண்ட் இல்லைனா வந்து அதே வருடத்தில் வந்த அண்ணாமலை படமாக இருக்கட்டும், இதனுடைய அதாவது எந்தெந்த படமோ என்ன இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு கேரக்டரில் இருப்பார், அந்த கேரக்டருக்கான ப்ராப்பர்ட்டிஸ்ன்ட்டு இருக்கும், அதுக்கான அந்த ப்ராப்பர்ட்டிஸோடு சேர்த்து அதை வந்து கட் அவுட்டில் வைப்பாங்க. ஸோ என்னம்மா இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கட் அவுட்டில் வைப்பாங்கன்னா இப்போ அண்ணாமலைன்னா அண்ணாமலை சைக்கிள், சைக்கிளுக்கு பின்னாடி அவருடைய பால் அந்த ஒரு அலுமினாய் அந்த மாதிரி இதுவில் வந்து ஒரு பால் குண்டா, அதுக்கப்புறம் பாட்டு வந்து கேட்டுட்டு போகிற மாதிரி டேப் ரெக்கார்ட்லாம் வந்து இருக்கும். இது எல்லாமே கட் அவுட்டில் இருக்கும். ஆமாம், வரைஞ்சிருப்பாங்க, கட் அவுட்டில் இருக்கும். இதில் என்ன இருக்குது அப்படின்னா இது எல்லாம் ஒரிஜினலாக இருக்குங்க. ஒரு ஒரு கட் அவுட்லேயும் வந்து ஒரிஜினல் சைக்கிள். அப் இப்போல்லாம் வந்து சைக்கிள்ன்றது அஃப்கோர்ஸ் காஸ்ட்லியாக தான் இருக்குது, பட் ஆனால் நினச்சா போய் வாங்கிடுறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த காலகட்டத்தில் ஒருத்தவங்க வீட்டில் சைக்கிள் இருக்கிறதே பெரிய விஷயம். அது எக்லஸ் சைக்கிளாக இருக்குதுன்னா ஐயோப்பா அதை தொட்டு பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பல பேர் பார்ப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு சைக்கிளே வந்துட்டு ஒவ்வொரு தியேட்டருடைய வாசலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட் அவுட்லேயும் வந்து ஒரிஜினல் சைக்கிள் அண்ட் அதே போல் ஒரிஜினல் பால் டப்பா, ஒரிஜினலான டேப் ரெக்கார்டர். டேப் ரெக்கார்டும் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்காது அந்த காலகட்டத்தில். அந்த மாதிரி ஒரிஜினல் டேப் ரெக்கார்ட் முதல் கொண்டு ரசிகர்கள் சார்பிலையும் தியேட்டருக்கு ஒவ்வொரு வாசல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கட் அவுட்டில் ஒரிஜினலாக நிற்க வைக்கிறாங்கன்னா அதுக்கு எந்த அளவுக்கு அதுக்கு அவங்க பேலன்ஸ் பண்ணியிருக்கணும். அதுவும் அந்த படங்கள் ஓடுற வரைக்கும், வெறும் ஃபஸ்ட்டு டேக்கு இல்லை செகண்ட் டேக்கு இல்லை ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்படின்ற மாதிரி இல்லாமல் படம் தியேட்டரில் ஓடுற வரைக்கும் அந்த கட் அவுட்டில் அது அப்படியே நிற்கணும். அந்த அளவுக்கு அதை வந்து கரெக்டாக வச்சுருப்பாங்க. அண்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஓகே, சைக்கிள் நிற்க வச்சிடலாம், பால் டப்பாவை நிற்க வச்சிடலாம். ஆனால் இதை விட இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஷா படத்தில் அவர் என்னவா வந்திருந்தாரு, ஆட்டோக்காரராக வந்திருந்தாரு. ஒரிஜினல் ஆட்டோவையே தூக்கி கட் அவுட்ல நிற்க வச்சாங்க. அந்த அளவுக்கு வெறி கொண்ட சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ்லாம் தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஆல்பர்ட் தியேட்டர்னாலே வந்து ரஜினி அவங்களுடைய ஒரு என்ன சொல்றது சிம்மாசனம், அவருக்கான அந்த ஏரியா அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த ஆல்பர்ட் தியேட்டருடைய வாசல்ல தான் வந்து ஒரிஜினல் ஆட்டோவை தூக்கி கட் அவுட்ல வச்சு, அது மட்டும் இல்லாமல் பெங்களூர்ல இருந்து அவருக்கு எல்லா ஊர்லேயும் எல்லா ஸ்டேட்லேயும் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தை இங்கே வந்து பார்க்கணுன்றதுக்காக பெங்களூர்லேருந்து கிளம்பி வந்திருக்கிறாங்க ரசிகர்கள். அவங்க வந்தவங்க சும்மா வரல, கட் அவுட்டுக்கு மாலை போடணும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா கட் அவுட் இருக்கும், அந்த கட் அவுட்க்கு வந்து பாலபிஷேகம் பண்ணி மாலை போடுவாங்க. அந்த மாலையும் வந்து லென்த் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய ஓகே போன படத்தில் இந்த லென்த்தில் இருந்தது, அடுத்த படத்தில் அந்த லென்த்தில் வைக்கணும், அடுத்தடுத்த லென்த்துக்கு போவாங்க. அந்த மாதிரி பெங்களூர்லேருந்து வந்த ரசிகர்கள் அந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்டையே வந்துட்டு ஃபுல்லாக பிளாக் பண்ணி அதில் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. அப்போ அவ்வளோ ரசிகர்கள் வந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்த ரசிகர்கள் பதினஞ்சு பேர் தான். ஆனால் அவங்க கொண்டு வந்த மாலை தான் அவ்வளோ பெருசு. அதுக்கு தான் அவங்களுக்கு அந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்டே தேவைப்பட்டது. அந்த ஒரு கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக வைக்கிற அளவுக்குல அந்த மாலை அவ்வளோ பெரிய மாஸ் அண்ட் லாங்காக வந்து செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. அதை கொண்டு வந்து அந்த கட் அவுட்டில் தூக்கி அப்படி போட்டு அது நின்று பார்க்கக்கூடிய அந்த ஒரு வைப் இருக்குது பார்த்தீங்களா? சொல்லும் போதே அப்படியே இறங்கி இற அப்படியே அந்த தியேட்டர் வாசல் கண் முன்னாடி வந்து இறங்கி ஆடணும் போல் ஃபீல் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட மாசான ஃபேன்ஸ் தான் நம்ம மாஸ் ஹீரோவுக்கு இருந்திருக்கிறாங்க. அண்ட் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து பாஷா படத்தினுடைய ஒரு விஷயம் சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்கலாம். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டரில், இப்போ வந்து சென்னையே எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். சென்னையிலேயே வந்து இப்போ பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தியேட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போது சத்யம் தியேட்டர் இருக்குன்னா சத்யம் தியேட்டர் அந்த மவுண்ட் ரோடு ராயப்பேட்டா அந்த சைடில் இருக்குன்னா, சேம் மவுண்ட் ரோடில் தேவி தியேட்டரில் இங்கே ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படம் அங்கே ரிலீஸ் ஆகாது. ஏன்னா அதே பக்கத்து ஏரியான்றதுனால இங்கே ஒரு க்ரௌட் வராங்கன்னா அந்த தியேட்டரில் வேற படத்தை போடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இங்கே சிட்டிக்குள்ளே இப்படி சொல்கிறேன் நான். இதுவே வெளியில் அவுட்டரில் ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த சேலத்தை விட்டு அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மெயினான ஒரு டிஸ்ட்ரிக்ட் அதில் தான் வந்து அடுத்த படம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய டவுன்லாம் இருக்குல்ல, அந்த டவுன்லலாம் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த க்ரௌட் இப்படி தான் போகணும், இது வந்து வேறு படத்துக்கு கொடுத்துருவாங்க, அந்த அந்த க்ரௌட் வரணும்னு சொல்லிட்டு. ஏன்னா சுற்றி புத்தியில் இருக்கக்கூடிய ஊருங்களுக்கு அப்படின்ற ஒரு டார்கெட் இருக்கும்ல, அப்போ அந்த கான்செப்ட் இருந்தது. அதனால பாண்டியன் படம் வந்து அவருடைய நைன்டி I think ninety டூவில் எஸ் இவங்க எஸ்பி முத்துராமன் அவங்களுடைய டைரக்ஷனில் தான் வெளிவந்திருந்தது. அண்ட் அந்த படத்தை வந்து திருப்பத்தூரில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ திருப்பத்தூரில் ரிலீஸ் பண்ணியிருந்ததுனால திருப்பத்தூருக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு டவுனு, அந்த ஊரில் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியல. ஸோ அந்த தியேட்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமுன்ற தியேட்டரு. அண்ட் அந்த தியேட்டர் ஓனருடைய பையன் வந்து தீவிரமான ரஜினிகாந்த் ஃபேன். ஸோ பயங்கரமான ஃபேன். எப்படிப்பட்ட ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா தியேட்டர் ஓனர், தியேட்டர் வச்சிருக்கிறாரு. ஆனால் உங்களால் ரஜினிகாந்த் படத்தை இந்த தியேட்டரில் ஓட்ட முடியல. அப்புறமா நான் என்ன ரஜினிகாந்த் ஃபேனுன்னு சொல்லிட்டு யாராவது தற்கொலைலாம் பண்ணிக்க போவாங்களா? ஆனால் அந்த பையன் பண்ண போயிருக்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கிட்ட கேட்டு நடக்கலை, அதுவும் என்னுடைய தலைவர் படத்தை பார்க்க முடியல, எங்கள் தியேட்டரில் என்னால் போட முடியல, அப்புறம் நான் எதுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு ரூமில் போய் சூசைடுக்கு சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பையனை பிடிச்சி கிடிச்சி கஷ்டப்பட்டு காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு போய் கெஞ்சி கெஞ்சி கெஞ்சிருக்கிறாரு அவங்க அப்பா. தயவு செஞ்சு என் பையனுடைய உயிரை காப்பாத்துறதுக்காகவாது எனக்கு இந்த படத்தை கொடுங்க, என் பையன் அந்த அளவுக்கு தீவிர வந்து பக்தனாக இருக்கிறான், இப்போ நான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலன்னா மறுபடியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வந்து மறுபடியும் சூசைட் அட்டம் ட்ரை பண்ணுவானா, இல்லை சூசைட் அட்டம்ன்றதை தாண்டி சூசைடாகவே மாறிடுச்சுன்னா அவ்வளோதான், எனக்கு இருக்கக்கூடிய பையன் உயிரை காப்பாற்றுறதுக்காகவாது படத்தை கொடுங்கன்னு அப்படி போய் கெஞ்சி திருப்பத்தூரில் ரிலீஸ் ஆயிருந்தாலும் மறுபடியும் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டவுனில் ஃபர்ஸ்ட் டைம் ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்குள்ளவே ரிலீஸ் ஆனது முதல் தடவை பாண்டியன் படம் தாங்க. அதுவும் அந்த ஊர்லேயே அறுபது நாள் ஃபுல்லாகவே ஓடி இருக்குது திரைப்படம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படமாக அமைஞ்சிருக்குது. வெளியில ஆனால் பாண்டியன் படம், ஏன்னா அண்ணாமலை சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க, ஆனால் பாண்டியன் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்வாங்க, ஏன்னா ஒரே வருஷத்தில் வந்ததில்ல. ஆனால் இந்த ஊர்லேயே அறுபது நாள் ஓடி இருக்குதுன்னா அப்போ எப்படிப்பட்ட ஒரு படமாக இருந்திருக்கும். அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த அளவுக்கு ஓட வச்சிருக்கிறாங்க. அதுக்கு இந்த தீவிரமான பக்தர் பக்தர் தான் சொல்லி ஆகணும், ரசிகர்லாம் சொல்லக்கூடாது. அடுத்து அது நைன்டி டூவில் இந்த படம் வந்ததுங்களா, நைன்டி த்ரீல வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய ஓன் ப்ரொடக்ஷனில் அவருடைய படமான வள்ளி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அந்த படத்துக்கான எல்லாரும் பிரித்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா அந்த தியேட்டருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு. அப்போது இந்த திருப்பத்தூரில் குட்டி டவுனில் இருக்கக்கூடிய அந்த ராமு தியேட்டர் ஓனரை கூப்பிட்டு, வாப்பா நீ கேட்காமையே எனக்கு எந்த ஒரு அட்வான்ஸும் வேணாம், இந்த படத்தை நீ எடுத்துகிட்டு போய் உன் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணிக்கோ, மறுபடியும் வந்து என் பையன் சூசைட் அட்டம் ட்ரை பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்லாம் வந்து காலில் கீழே விழாதப்பா, இதுக்கப்புறமா அவனுக்கு எல்லா படங்களும் தொடர்ந்து கொடுத்துடுறோம், அவனை நல்லபடியாக பார்த்துக்க சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவருக்கு படம் நைன்டி டூவில் ரிலீஸ் ஆச்சு. அந்த விஷயம் அதை விட முடிச்சுட்டு அப்படியே போயிருக்கலாம். பட் ஆனால் அது கரெக்டாக ஞாபகம் வச்சு மறுபடியும் அந்த ரசிகன் எதுவும் தப்பு பண்ணிடக்கூடாது, அவங்க குடும்பத்துக்கும் அவனால் எந்த ஒரு பேரிழப்பும் வந்துடக்கூடாது, அதோட சேர்த்து அவருடைய படம் அவருக்கு வியாபார ரீதியாக எப்படி வேணால் அவர் வந்து பண்ணணும்னு நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த வியாபார நோக்கத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு என்னுடைய ரசிகன் அவனுடைய குடும்பம் அவங்கள வந்து பாதுகாக்கக்கூடிய கடமையும் எனக்கு இருக்குதுன்றதுக்காக இப்படி கூப்பிட்டு பண்ணக்கூடிய நடிகரை யாராவது கேள்விப்பட்டிருப்போமா? ஆனால் இவர் பண்ணியிருக்கிறாருங்க. அதனால தாங்க இப்போ வரைக்கும் நம்ம வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்த மாசுக்கு பல பேர் என்ன கதை வேணால் சொல்லலாம் வெளியில், இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஜென்சி அப்படின்னக்கூடிய அந்த ஜென்ரேஷன். பட் அதெல்லாம் தாண்டி அவருடைய தீவிரமான ரசிகர்களுக்கும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய உண்மையானவங்களுக்கும் தெரியும் அவர் எப்படிப்பட்டவர்ன்ட்டு. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் இருக்க குழந்தை வரைக்குமே அந்த தியேட்டரில் போய் நிற்கும் போது தெரியும். அது அந்த காலகட்டத்திலே அனுபவிச்சவங்க இன்னும் பெருமையாக சொல்லுவாங்க. அப்படி பல பேர் பெருமையாக சொன்ன விஷயம்தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இதில் தியேட்டர் மாறி மாறி இருந்தாலுமே அவருக்கு அவர் சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரே காரணத்துக்காகவே பக்கத்து பக்கத்து ஊர்லேயே அவர் படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. இதெல்லாம் அவரால் மட்டும்தான் சாத்தியம். ஸோ இதே போல் இன்னும் அடுத்ததாக உங்களுக்கு சுவாரஸ்யமான விஷயம் அடுத்த வீடியோவில் காத்துட்டு இருக்கு. நாளை வரைக்கும் அதுக்கு வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய ரீசன் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.